ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம காலையிலே இன்றைக்கி நம்ம மார்க்கெட் போனோம் மீன் வாங்குறதுக்காக. அங்கே வந்துட்டு உயிர் உள்ள கெண்டை மீன்லாம் இருந்துச்சு. சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 1.5 கிலோ வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். 1.5 கிலோ வந்துட்டு 300 ரூபா ஆயிடுச்சு. பார்த்தா நிறையா மீன், நல்லா உயிருள்ள மீன், கடல் மீனும் நாட்டு மீனும் ரெண்டுமே வச்சுருந்தாங்க. பார்த்திங்களா, மீன்லாம் அப்படியே உயிருள்ள மீன் அப்படியே நீந்தி நீந்திட்டு போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. நான் ஒரு தடவை முன்னாடி மீன் வாங்கி என்ன பண்ணேன், அந்த மீன் வந்துட்டு ஆவு ஆவுன்னு பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி செய்யவும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளத்துல கொண்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைச்சேன். இப்பயுமே மீன் வாங்குறது உயிருள்ள மீனை வெட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்புறம் என்ன தான் பண்ணுறது, என்ன இருந்தாலும் வாங்கி தான் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கடல் மீன், செங்காலா, அப்படி இப்படி சீலா மீன், பாறை மீன், அடுத்தது வந்துட்டு என்னென்னவோ மீனாக நிறையா வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து சரி நம்ம அப்படியே எல்லா மீனையும் பார்த்துட்டு சரி நமக்கு தேவையான மீன் கொஞ்சம் வாங்கிட்டு, இது அது என்ன கோலா மீன் மொதற்கொண்டு வச்சுருந்தாங்க. சரி நம்ம கொஞ்சம் நம்மளும் மீன் வாங்கிக்கிட்டாங்க பார்த்தீங்களா. பாவம்மா என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துற மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அண்ணன் பிடிச்சு காமிச்சாங்க என்கிட்ட. இது என்ன வேணாமா, என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்னாங்க. நான் ஒரே ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி அப்போ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கையில் எடுத்தே காமிச்சாங்க. இவங்களாம் கேட்டாங்க, நீங்கள் போகிற வீடியோவில் நாங்களாம் எங்கள் முகம் தெரியுமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக தெரியும், நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு எங்களையும் சேர்த்து வீடியோ எடுமா அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபுல்லாக மீன் அங்கே பக்கத்தில் இருந்த மீன், 2-3 கடையில் இருந்த மீன் எல்லா மீனுமே ஃபுல்லாகவே வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்துகிட்டு அடுத்தது அங்கேயே வந்து கட் பண்ணுற இடம் இருந்துச்சு. அங்கேயே அப்புறம் மீனெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இது பண்ணிட்டு வந்தோம். அந்த வீட்டில் வந்து சமைச்சி மீன் குழம்பு வச்சு மீன் சாப்பிட்டாச்சு. இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல வாங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது பெரிய பெரிய மீன்லாம் இருந்துச்சு. அந்த சைட்லலாம் நிறைய பெரிய மீன் இருந்துச்சு. தாராசுரம் மீன் மார்க்கெட்டு. Okay friends, bye.